அதிமுகவில் யார் பொதுச் செயலாளர் என்கிற குழப்பம் இருந்து கொண்டே இருக்கும் என அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கூறியுள்ளார். வரும் இருபத்தி ஓராம் தேதி சேலத்தில் திமுக இளைஞர் அணியின் இரண்டாவது மாநில மாநாடு நடைபெறுவதையொட்டி சென்னை அண்ணா அறிவாலயத்தில் மாநாட்டு பாடலை வெளியிட்ட பின் அவர் அளித்த பேட்டியை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
அதிமுகன்ற இயக்கத்திலையும் பொதுச் செயலாளர்லாம் இருக்காங்க. ஆனால் அதில் யார் பொதுச் செயலாளருங்கிறது ஒரு அப்பப்போ ஒரு குழப்பம் வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு நாள் காலையில் நான் தான் உண்மையான பொதுச் செயலாளர்னு ஒருத்தர் வருவார். உடனே மதியம் இல்லை இல்லை நீ பொதுச் செயலாளர் கிடையாது, நான் தான் பொதுச் செயலாளர்னு இன்னொருத்தர் வருவார். அடுத்த நாள் காலையில் கோர்ட்டுக்கு இன்னொருத்தர் போவார். அவங்க ரெண்டு பேரும் கிடையாது, நான் தான் உண்மையான பொதுச் செயலாளர் அப்படின்னு. ஆனால் நம்மளுடைய இயக்கத்தில் பார்த்தீங்கன்னா பொதுச் செயலாளர்னா அது எப்பொழுதுமே இனமான பேராசிரியர் தாத்தா அவர்கள் தான். அதன் பிறகு இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் மாமா துரைமுருகன் அவர்கள் தான் பொதுச் செயலாளர். இதுதான் திமுகவுக்கு கடமை, கண்ணியம், கட்டுப்பாடுன்னு நமக்கு க கலைஞர் கற்றுக் கொடுத்தது, பிறகு அண்ணா கற்றுக் கொடுத்தது தான் இதுதான். அதே மாதிரி நம்முடைய இரண்டாவது மாநில மாநாடு டிசம்பர் பதினேழு ஏற்கனவே அறிவிக்கப்பட்டு, சேலத்தில் அறிவிக்கப்பட்டு, அதுக்கு முதல்ல தலைவருக்கும் பொதுச் செயலாளருக்கும் என்னுடைய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். பொதுவாக ஒரு தேர்தலுக்கு முன்பு ஒரு இயக்கம்தான், தலைமை கழகம் தான் மாநாடு நடத்தும், அணிக்கு அந்த பொறுப்பு கொடுக்க மாட்டாங்க. ஆனால் முதன் முறையாக வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு முன்பு இப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலை எங்களுக்கு கொடுத்துருக்கீங்கன்னா அது இளைஞரணியின் மீது, ஒவ்வொரு அமைப்பாளர்கள் மீது, இளைஞரணி தம்பிகள் மீது நீங்கள் வைத்திருக்கக்கூடிய அந்த நம்பிக்கை.